Hi guys, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம face reading இல் ஏரோட ஷேப்பை வச்சு எப்படி ஒருத்தங்க அனலைஸ் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏரோட ஷேப் பார்த்தீங்கன்னா 3 டைப்ஸ், 3 வகைப்படும். ஒன்று வந்து ரவுண்ட் ஷேப்ட் இயர், இன்னொன்று ஸ்கொயர் ஷேப்ட் இயர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா round pointed ear. Okay, round shape ear அப்படின்னா என்னென்னா, காது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வட்ட வடிவத்தில் கிட்டத்தட்ட வரும், அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே வரும். அதுதான் ரவுண்ட் ஷேப் இயர். இவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அவுட் கோயிங்கான பர்சன். எந்த விஷயமா இருந்தாலும் சர்வ சாதாரணமாக எடுத்துருப்பாங்க. அவ்வளோதானே, பார்த்துக்கலாம், இப்படி தானே, சரி ஓகே இருந்துட்டு போட்டோம், அந்த மாதிரி வந்து ஒரு அவுட் கோயிங்காக இருப்பாங்க. இவங்க வந்து சமூகத்திலையும் சொசைட்டிலையும் எப்படி யார் கூட எப்படி பழகணும், எப்படி எந்த விஷயத்தை எப்படி மூவ் பண்ணணும், யார்கிட்ட எங்கே கவனமாக இருக்கணும், அதாவது சமூகத்தில் இடம் பொருள் ஏவல் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி அவங்க நடந்துக்குவாங்க. இப்போ பார்ட்டிக்கு போனால் அங்கே எப்படி ட்ரெஸ்ஸிங் பண்ணணும், யார்கிட்ட எப்படி பழகணும், ஆஃபீஸ் போனால் அவங்கள்ட்ட எப்படி பேசணும் பழகணும், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பழகணும், அண்ணன் தம்பிங்கள்ட்ட எப்படி பழகணும்னு இந்த மாதிரிலாம் இருக்குது. அதை வந்து அவங்களுக்கு எப்படி பண்ணணும்னு தெரியும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நம்பகத்தன்மையாக இருப்பாங்க. அதாவது இவங்களை நம்பி நீங்கள் எந்த ஒரு விஷயமும் சொல்லலாம், எந்த ஒரு செயலையும் செய்ய சொல்லலாம். இன்னொன்று வந்து இவங்க வந்து ரொம்ப ஆப்டிமிஸ்டிக்கான பர்சன், அதாவது பாசிட்டிவாக இருப்பாங்க. இது பண்ண முடியுமா அப்படின்னு தான் கண்டிப்பாக பண்ண முடியும், செய்யலாமா செய்யலாம், இது கிடைக்கும் கிடைக்கும். அதாவது ஒரு நெகட்டிவாக பேச மாட்டாங்க, எப்பவுமே பாசிட்டிவாக மட்டும்தான் அவங்க திங்க் பண்ணுவாங்க, பேசுவாங்க. அந்த மாதிரி நபர்கள் இவங்களாம். இவங்களுக்கு வந்து கற்பனை திறன் அதிகம், நல்ல கற்பனையாக கற்பனை திறன் ரொம்ப யோசிப்பாங்க. அந்த என்ன சொல்கிறது, ஒரு யோசிக்கிற தன்மையை வந்து நல்லா அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி நல்லா கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். இப்போ ரெண்டாவது வந்து நான் ஸ்கொயர் ஷேப் இயர் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஸ்கொயர் ஷேப் இயர் எப்படின்னா, காதோட உச்சிலையும் சைட்லையும் கீழே அந்த லோப் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஸ்கொயர் ஷேப்பில் வரும். அதாவது வட்ட வடிவத்தில் வரும், சாரி சதுர வடிவத்தில் வரும். இங்கே தட்டையா, இங்கே தட்டையா, இங்கே தட்டையாக வரும். ஓகேங்களா? இவங்களோட கேரக்டர்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எப்படின்னா, இவங்க வந்து ஒரே டயத்தில் பல வேலைகள் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இன்னொன்று, இவங்க வந்து ரொம்ப ரொம்ப புத்திசாலியான பர்சனாக இருப்பாங்க, நுண்ணறிவு கொண்ட நபர்களாக இருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அதாவது கற்பனை திறன் கொண்ட, அதாவது ஒரே நேரத்தில் பல வேலைகள் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த வேலை செய்யும் போது அடுத்த வேறு என்ன இன்னொருத்தவங்க பேசிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு உண்டான கமெண்ட்டும் ரிப்ளையும் அவங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி நபர்களாக இருப்பாங்க. இப்போது அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, Pointed ear, round pointed ear. அதாவது காதோட உச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக வரும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அப்படியே ஷார்ப்பாக வரும். காதோட உச்சி வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக ரவுண்டாக வரும். அதுக்கு பேர் தான் ரவுண்டு பாயிண்டட் இயரும்பாங்க. ஸோ இவங்களோட கேரக்டர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ரொம்ப விசித்திரமான நபர்களாக இருப்பாங்க. இவங்களை வந்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப விசித்திரமான நபர்களாக இருப்பாங்க, மர்மமான நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்குள்ள நிறைய ரகசியங்கள் புதஞ்சிருக்கும். அந்த ரகசியத்தை அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. இவங்க வந்து நம்ம கூட என்னதான் நல்லா பழகினாலும் பேசினாலும், இவங்க வந்து நல்லாவே பேசுவாங்க, ரொம்ப நல்லா பேசுவாங்க. என்னதான் நல்லா பேசினாலும் பழகினாலும் இவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப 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 நாளாகும். அவ்வளோ ஈஸியாக இவங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட பர்சன்ஸ் தான், அப்படிப்பட்ட கேரக்டர் தான் இந்த ரவுண்டு பாயிண்டட் இயர்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டான கேரக்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நீங்கள் இயரோட ஷேப்பை வச்சு எப்படி ஒருத்தவங்களோட கேரக்டர் அனலைஸ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன்ஸோடு வரேன். நன்றி, வணக்கம்.